Hello viewers, welcome to Mahilampu channal. இன்று கதை நேரம். ஒரு சிறுகதை. ஒரு நாட்டில் ஒரு மன்னன் மிக அழகான ஒரு வைரத்தை தன்னிடம் வைத்திருந்தான். அதற்கு இணை ஈடு இணை ஏதுமில்லை என்கிற பெருமை அவனுக்கு இருந்தது. அந்த வைரத்தில் ஒரு முறை ஓர் ஆழமான விரிசல் ஏற்பட்டது. அவன் தேர்ந்த வைர வியாபாரிகளை எல்லாம் அழைத்து அதில் இருக்கின்ற அந்த குறையை போக்க முடியுமா என்று கேட்டான். ஆனால் எல்லோரும் கைவிரித்து விட்டார்கள். அதை பற்றி யாருக்கும் எதுவும் செய்ய முடியவில்லை, ஒன்றும் புரியவில்லை யாருக்கும். சில நாட்கள் கழித்து வைர வேலை செய்யும் ஒரு விற்பன்னர் அவரிடம் வந்தார். அந்த வைரத்தை வாங்கி அதில் மிகவும் நுணுக்கமாக அவர் செதுக்க ஆரம்பித்தார். அந்த வைரத்தை நிதானமாக செதுக்கி ஒரு ரோஜா மொட்டாக அவர் மாற்றிவிட்டார். அந்த விரிசலையே தண்டாக்கினார். தண்டின் மீது மலரத் துடிக்கின்ற ரோஜா மொட்டை போல அவ்வைரம் காட்சியளித்தது. இவ்வாறாக அவர் மாற்றி அமைத்ததில் முன்னை காட்டிலும் இப்போது அது மிக அழகாக இருந்தது. ஆனால் இந்த குறையை போக்க அந்த வைரம் சற்று கனமிழக்க வேண்டியிருந்தது. கொஞ்சம் கனம் குறைந்து போய்விட்டது. செதுக்கியதனால அதனுடைய கனம் குறைஞ்சி வெயிட்டு குறைஞ்சி சின்ன வைரமாக மாறிடுச்சு, அழகாக மாறிடுச்சு. ஆனால் வெயிட்டு குறைஞ்சி போச்சு. அதனுடைய மதிப்பு கேரட்டில் குறைஞ்சிருக்கும். இதே தான் வாழ்க்கையிலும் தலைகனத்துடன் வாழும் மனிதர்கள் தங்கள் குறைகளை செதுக்கினால் வாழ்வில் அவர்களாலும் நல்ல முறையில் வாழ முடியும். இது எவ்வளவு அருமையான கருத்து. எல்லா பெரிய மனிதர்கள்ட்டையும் நான் அறிஞ்ச வரையிலும் நான் பார்த்த வரையிலும் நிறைய நல்ல மனுஷங்கிட்ட ஒரு சின்ன சின்ன குறைபாடு இருக்கத்தான் செய்யுது. அந்த குறைபாடு இல்லைன்னாக்கா அவங்க பர்ஃபெக்டான மனுஷராகவே ஆயிட முடியும். அந்த குறை அவங்களுக்கு புரியாது. யாரும் எடுத்து சொன்னாலும் அதை அவங்க ஏற்றுக்கிறது இல்லை. அது மாதிரி அந்த குறைகளை எல்லாம் அவங்க நீக்கிட்டாங்கன்னா அவங்க முழு மனுஷனாக ஆக முடியும், மற்றவரால் விரும்பப்பட முடியும், விரும்புவாங்க. அது மாதிரியான ஒரு நிலையில வயசு ஆக ஆக தன்னை தானே செதுக்கிக்கணும். இப்போ வைரத்தை ஒரு நுணுக்கமாக செதுக்கிட்டாரு விற்பனர். ஆனால் நம்ம நம்மளே தான் செதுக்கிக்கணும். நம்மளை எதால் செதுக்க முடியும்னா நம்ம படிக்கக்கூடிய புத்தகங்களால். புத்தகங்களில் இருக்க அறிவு அறிவுரைகளை நம்ம மனசில் ஏற்றிக்கணும், அதன்படி நடந்துக்கணும். பழைய கால இலக்கண இலக்கியங்களில் இருந்த நிறைய செய்யுள்கள், நான்கு வரி செய்யுள்கள், நாலும் இரண்டும் சொல்லுக்கு ஆளும் மேலும் பல்லுக்குறுதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குறுதிங்கிற மாதிரி அது மாதிரியான பாடங்கள் படிக்க தான் அந்த காலத்தில் குருகுல வாசமாக இருந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் எல்லாருக்குமே நல்ல விதமான வாழ்க்கை முறை தெரிஞ்சுது. இப்போ வாழ்க்கை முறை யாரும் கற்றுக் கொடுக்கவே இல்லை. மார்க் படிப்பு மட்டுமே படிக்கிறதுனால எந்த விதமான வாழ்வியலும் புரியாமலே வளர்றாங்க. அதனால தான் இவ்வளவு நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா தீய விளைவுகளுக்கும் அந்த படிப்பு இல்லாத காரணம்தான். இந்த படிப்பை மட்டும் இந்த படித்து தன்னைத்தானே அவர்கள் மேம்படுத்திக்கிட்டா, குறைகளெல்லாம் அகற்றிட்டா வாழ்வாங்கு வாழலாம். ரொம்ப உயர்வாக மேல்நிலை மேல்நிலைக்கு போகலாம், சிகரம் தொட முடியும். அதனால் அவங்கவுங்க குணத்தை அவங்கவுங்க மாற்றிக்கணும், குறைகளை களையணும். இதுலேருந்து கற்றுக்க வேண்டியது குறை களைஞ்சி முழு மனுஷனாக வாழணுங்கிறது. மனுஷன் மனுஷனாக வாழ கற்றுக்கணும் முன்னாடி. அந்த முறையில் வாழ்ந்தாங்கன்னா, நெறியோடு வாழ்ந்தால் ரொம்ப மேம்பட்ட நிலையில் வாழ முடியும், மக்களால் விரும்பவும் முடியும். கதையின் கருத்தை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி வாழ்ந்தால் நல்லது. வாழ்ந்து முடித்த பெரியோர்கள் இதை தன்னுடைய பேரன் பேத்திகளுக்கு, பிள்ளைகளுக்கு, அவங்க கேட்கலனாலும் அவங்களால யாரையெல்லாம் அணுகி சொல்ல முடியுமோ அவங்களுக்கெல்லாம் சொல்லணும். சொல்லி அவங்களால யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது அவங்க மனசில் ஆழ பதிய வச்சாங்கன்னாக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். இதுவரை கதை கேட்ட எல்லோருக்கும் நன்றி.